Hi guys, welcome to About Archu channel. இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம் நாங்கள். இந்த சண்டே அங்கே தான் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணலான்னு வந்தோம் மக்களே. நாங்கள் வந்துட்டோன்னு சொல்லிவிட்டு அஸ் யூஷுவல் தான், சண்டே எல்லார் வீட்லேயுமே ஸ்பெஷல் தானே, அதனால மட்டன் சிக்கன் எல்லாம் எடுத்து சமைச்சிட்டு இருந்தாங்க. அம்மா தான் காயின்னு சொல்கிறேன், அம்மா தான் மட்டன்லாம் எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் சாப்பாடு வெந்துட்டு இருந்தது, உருளைக்கிழங்கு ஒரு பக்கம் வேக போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சிக்கன் வந்து எங்கள் அண்ணி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. சிக்கனுக்கு வந்து மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் வறுத்துட்டு அதை கறியில் மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற வச்ச பின்னாடி அதை நம்ம எப்பவும் செய்வோம்ல, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டுட்டு அது நல்லா சுண்டி வந்த பின்னாடி அந்த சிக்கனையும் இதில் போட்டுறணும். நான் கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்ணேன். ஏன்னா எல்லாருமே சண்டேன்றனால லேட்டாக தான் எந்திரிச்சோம். அதனால நான் கொஞ்சம் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணி குளிச்சு கிளிச்சு இருந்தேன். அதனால நானே என்னையே கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க. மற்றவங்களாம் அப்போ தான் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அதனால தான் மக்களே. பட் ப்ரிப்பேர் பண்ணது எல்லாமே என்னமோ எங்கள் அண்ணியும் அம்மாவும் தான். நான் அப்பப்போ போய் போய் டேஸ்ட்டு பார்க்க, கிண்டி விட, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்ருந்தேன். இது மட்டனுக்கு இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் திரும்ப மட்டன் குழம்புக்கு தான் தேங்காய், முந்திரி, கசகசா எல்லாம் போட்டு, இதுவுமே மட்டன் குழம்புக்கு தான் லாஸ்ட்டாக பிசைஞ்சு விடுறதுக்காண்டி உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருந்தோம். தக்காளி, வெங்காயம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. தேங்காய் பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே. இப்போ மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். குக்கரில் எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை சோம்பு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கு. அதையும் எடுத்து போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒவ்வொன்றா ஆட் பண்ணணும் மக்களே. பட்டை சோம்பு, அதுக்கப்புறமேலு வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இந்த பக்கம் சிக்கன் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டு இருந்தது கிரேவிக்கு. அதுக்கப்புறம் ஒரே கலாட்டாவாக பேசிக்கிட்டு எல்லோரும் சேர்ந்து தான் சமைச்சோம்.
எல்லாருமே அதுக்கப்புறம் ரெடியாகி வந்த பின்னாடி தான் எல்லாத்தையும் நான் ஃபோக்கஸ் பண்ணேன். அது வரைக்கும் என்ன மட்டும்தான் எடுத்தாங்க வீடியோ. இப்போ மட்டனை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சம் தனி மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம்ல, தேங்காய் அரவை, அதையும் சேர்த்தாச்சு. இதில் சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 5-6 விசில் கிட்ட விட்டுட்டு இறக்கணும். இந்த பக்கம் சிக்கன் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. அதுவுமே இறக்குற போகிற டைமில் இருந்தது. மட்டனை ஒரு தடவை நல்லா டேஸ்ட்டு பார்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடலான்ட்டு. லாஸ்ட்டாக அந்த உருளைக்கிழங்கு வேக வச்சதையும் கடைசியாக உள்ள மசிச்சு போட்டோம். அதுக்கப்புறம் குட்டீஸுகளோட ஒரே அரட்டையாக இருந்தது. நான் நேற்று நைட்டே அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அதனால ஒரே அரட்டையாக போச்சு. எங்கள் அண்ணி நானும் இப்போ தான் எல்லாருமே ரெடியாகி வந்தாங்க. அதனால தான். அதுக்கப்புறம் எல்லோரும் ஒன்றா இருந்து ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு சாப்பிட வந்தாச்சு. சாப்பாடு எங்கள் அம்மாவும் அண்ணியும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சு இது பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் அண்ணா வந்து குட்டி தம்பியை வந்து எங்கள் அண்ணா வச்சுக்கிட்டாங்க. அப்போ தானே நாங்கள் சாப்பிட முடியும். நாங்கள் சாப்பிட்டு வந்து தான் குட்டி தம்பியை வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, மட்டன் குழம்பு, இதான் மக்களை இன்னைக்கு. அதுக்கப்புறம் எல்லாருமா உட்காந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தோம். ஒரே பாட்டு படம்னு போச்சு இன்னைக்கு ஃபுல்லாக. குட்டி தம்பி பயங்கர சேட்டை, அமக்களம் அமக்களம் அவ்வளோ அமக்களம் பண்ணும். அது கூட தான் நல்ல பொழுதாக போச்சு எங்களுக்கு. எல்லோரும் ஒன்றா உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்தோம், அரட்டை அடிச்சுக்கிட்டு. இன்னைக்கு சண்டே இப்படி ஜாலியாக போச்சு. என் ஹஸ்பண்டுக்கு ஒர்க்குங்க, அதனால் வரல அவங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் வீடியோலாம் எடுத்து முடித்த பின்னாடி தான் வருவாங்க. அவ்வளோதாங்க. இன்னைக்கு சண்டே இப்படி தான் போச்சு.
எல்லாரும் வாங்க, சாப்பிட வாங்கப்பா. மருமக சமைச்சிருக்கு, ரொம்ப நல்லா செஞ்சுருக்கு, வாங்க சாப்பிடுவோம்.
எங்கள் அண்ணியோட சமையல் இன்னைக்கு, அதை தான் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம் மக்களே. வாங்க சாப்பிடலாம்.
நீ சொல்லு, அத்தையோட சமையல் சூப்பர்னு சொல்லு. பேசலாம்.